நபிகளாரின் கொடிய தண்டனை. உரைனா குலத்தைச் சேர்ந்த சிலர் மதினா வந்தபோது மதினாவின் பருவநிலை ஒத்துக்கொள்ளாமல் நோயுற்றனர். எனவே ஜகாத்தாக பெறப்பட்ட ஒட்டகங்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று அதன் பாலையும் சிறுநீரையும் குடிப்பதற்கு அவர்களை நபிகளார் அவர்கள் அனுமதித்தார்கள். ஆனால் அவர்கள் அங்கு சென்று அவ்வாறே குடித்து குணமடைந்த பிறகு ஒட்டகம் மேய்ப்பவரை கொலை செய்துவிட்டு ஒட்டகங்களையும் ஓட்டிச் சென்று விட்டனர். முற்பகல் வேளையில் இந்த செய்தி நபிகளாரிடம் வரவே அவர்களுக்கு பின்னால் அவர்களை பிடித்து வர ஒரு படைப்பிரிவை அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் பிடித்து கொண்டு வரப்பட்ட பின் அவர்களுடைய கைகளையும் கால்களையும் துண்டிக்கச் செய்தார்கள். அவர்களின் கண்களில் சூடிடப்பட்டது. பிறகு மதினா புறநகரான பாறைகள் மிகுந்த அல்ஹர்ரா பகுதியில் அவர்கள் போடப்பட்டனர். அவர்கள் நாவரண்டு தண்ணீர் கேட்கும் அவர்களுக்கு தண்ணீர் புகட்டப்படவில்லை. இவர்களுக்கு இவ்வளவு கொடிய தண்டனை கொடுக்க காரணம், இவர்கள் பொதுமக்களுக்குரிய ஒட்டகங்களை திருடினார்கள், ஒட்டக மேய்ப்பவரை கொலை செய்தார்கள், இறை நம்பிக்கை கொண்ட பின்னர் இறை மறுப்பாளர்களாய் மாறினார்கள், அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் எதிர்த்து போரிட்டார்கள். இத்தகைய கொடுஞ்செயல் புரிந்ததால் தான் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை அளிக்க நேர்ந்தது.